ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது பிரபல தொகுப்பாளரான ஆனந்த கண்ணன் இப்போது திடீரென காலமாயிருக்கிறாரு. ஸோ இவருடைய இறப்புக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு முழுவதுமாக இந்த வீடியோவில் பார்த்துடலாம். சன் மியூசிக் ஆரம்பிக்கப்பட்ட நேரத்தில் மிகவும் பிரபலமாக இருந்த ஒரு தொகுப்பாளர் அப்படின்னா ஆனந்த கண்ணன் தான். வெளிநாடுகளில் நடக்கக்கூடிய கலை நிகழ்ச்சிகளையும் தொகுத்து வழங்குவார். 90s கிட்ஸோட ஃபேவரேட்டான ஆங்கர் அப்படின்னா ஆனந்த கண்ணன் மட்டும்தான். நகைச்சுவையான நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கி ரசிகர்களுடைய மனசில் நீங்கா இடம் பிடிச்சவர் தான் ஆனந்த கண்ணன். சிந்துபாத் உள்ளிட்ட சீரியலில் நடிச்சிருக்கிறாரு. அது இல்லாமல் ஒரு சில திரைப்படங்களில் நடிச்சிருக்கிறாரு. ஸோ ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு மேலே நான் வந்து மீடியாவில் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி அப்படியே மீடியா பக்கத்துலேருந்து ஒதுங்கிட்டார். ஸோ ஆனந்த கண்ணன் வந்து புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்துட்டு இருந்தார். நேற்று சிகிச்சை பலனளிக்காமல் திடீரென மருத்துவமனையில் அவர் வந்து இறந்து போயிட்டார். ஸோ இவருடைய இறந்த செய்தி இப்போது சமூக வலைதளங்கள் முழுவதுமாக பரவிட்டு இருக்கு. இந்த வயசில் வந்து இப்படி ஒரு இறப்பா அப்படின்னு சொல்லி எல்லாருமே தன்னுடைய இரங்கலை வந்து தெரிவிச்சிட்டு இருக்கிறாங்க. அவருடைய ரசிகர்கள் எல்லாருமே தன்னுடைய இரங்கலை தெரிவித்து வந்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இந்நிலையில் இயக்குனர் வெங்கட் பிரபு வந்து தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தில் சிறந்த நண்பன், சிறந்த மனிதன் தற்போது இல்லை, அவருக்கு என்னுடைய ஆழ்ந்த இரங்கல் அப்படின்னு சொல்லி ஒரு ட்வீட் வந்து போட்டிருக்கிறாரு. திடீரென இறந்த ஆனந்த கண்ணன் அவர்களுக்கு ரசிகர்கள் தன்னுடைய இரங்கலை தெரிவித்து வந்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ உங்கள் ஆனந்த கண்ணன் யார் யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். Thank you friends.